ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் காட்டில் வந்து கடலத்தோட்டத்தில் இருக்கேன். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா, சாரி ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் அப்புறம் செடி அந்த அளவுக்கு வந்திருக்கு. ஏன்னா நல்லா கொத்தனையெல்லாம் போட்டு விட்டுங்க. அப்பயும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், களை பாருங்கள், அந்த செடி பார்த்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு தண்ணி விட்டு அந்த களையெல்லாம் சுத்தமாக அறுவடை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், செடி நல்லா வளரும், காய் நல்லா நம்மளுக்கு பிடிக்கும். எத்தனை பேர்த்து அதே மாதிரி மறக்காமல் எத்தனை பேர்த்தில் உங்களுக்கு இந்த விவசாயம் பிடிக்கும் அப்படின்ட்டு, விவசாயம் பிடிச்சவங்க வந்து க்ரீன் கலர் ஆகட்டும், விவசாயம் பிடிக்காதவங்க வந்து ரெட் கலர் ஆகட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அதில் இந்த டாஸ்கில் எத்தனை பேர் நீங்கள் வின் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அது இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் இந்த விவசாயத்திற்கு ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா நான் தெரிஞ்சுக்க போகிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்றைக்கி வந்து நாம் இந்த கடலத்தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு எட்டு பாத்தி பக்கம் நம்ம தண்ணி பாய்ச்சியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம பாய்ச்சி முடிக்கணும். இது பாய்ச்சி முடிக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் பக்கம் மேலே ஆகும். ஏன்னா ஒரு சிம்பிளாக நான் வீடியோ எடுத்து சொல்லணும்னு வச்சுக்கோ, ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எடுத்து போடலாம். இந்த நம்ம பெருசாக வந்து விவசாயத்தை பற்றி நம்ம எடுத்து போட்டாலையும் பெருசாக வியூஸ்லாம் எதுவும் போகிறது கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயம் சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த ரெட் லைட் ஏரியா அதை பற்றி தான் போட்டால் தான் வியூஸ் அதிகம் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நமக்கு வந்து கிணத்தண்ணி தான். அப்படின்னா நம்ம இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு மழை பெஞ்சு ஓரளவுக்கு தண்ணி நம்ம கிணத்துல இருந்துகிட்ருக்கு. அதனால் கொஞ்சம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா தண்ணி நம்ம கொஞ்சம் கம்மியாக போச்சுன்னா அப்புறம் அந்த பயிருங்கெல்லாம் வாடி போயிடும், செத்து போயிடும். அதுவும் ஒரு குழந்த மாதிரி தான். ஒரு தாய் எப்படி பத்து மாதத்துல நம்ம கருப்பையிலேருந்து ஒரு குழந்தைய வளர்க்குறாங்களோ, பத்து மாதம் டெலிவரிக்கு அப்புறம் எப்படி அந்த வளர்க்குறாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். அது இடையில கொஞ்சம் எதோ டேமேஜ் ஆச்சுன்னா அந்த தாயோட மனசு எப்படி ஒரு கஷ்டப்படுமோ, புண்படுமோ, ஒரு வேதனைக்குள்ளாகுமோ, அதே மாதிரி தான் இந்தோட பயிரும் ஒவ்வொரு விவசாயம் அந்த மாதிரி தான் அந்த பயிரை வந்து பாதுகாக்கிறாங்க, அது மாதிரி வளர்க்குறாங்க. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. அந்த பம்ப் செட்டில் பாருங்கள், தண்ணி அந்த பைப்லேருந்து ஊற்றிட்டுருக்கு, நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மலை அடி வந்து பார்த்தீங்கன்னா ரயில் அதாவது போகிற காட்சியாக அந்த வியூ பாயிண்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வில்லேஜ் லைஃபு யார் யாருக்கு எத்தனை பேருக்கு பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த விவசாயத்தை பிடிச்சவங்க வந்து ரெட்டில் எது சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, க்ரீன் கலர் ஆகட்டும், விவசாயம் பிடிக்காதவங்க வந்து ரெட் கலர் ஆகட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர்த்தில் இந்த உங்களுக்கு விவசாயம் பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கல அப்படிங்கிறத நான் பார்க்காத போகிறேன் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த அதாவது ரயில் எப்படி போயிட்டுருக்கு பாருங்க, அந்த மலை அடிவாரத்தில் அந்த வியூ பாயிண்ட்டும் பார்க்கும்போதும் சும்மா அற்புதமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த ரயில் போகிற காட்சியும் பார்க்கும்போது ஒரு அற்புதமாக இருக்குது. அந்த காட்சியெலாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு டாஸ்க்கு உங்களுக்கு எப்படின்னா, இந்த வீடியோ மூலிமா எத்தனை பேர்த்துக்கு விவசாயம் பிடிக்குது, அதாவது லைக் பண்ணுறீங்க, அதாவது க்ரீன் கலர் ஹார்ட்டு எத்தனை பேர் போடுறீங்க, ரெட் கலர் ஹார்ட்டு எத்தனை பேர் போடுறீங்க, பிடிக்காதவங்க ரெட் கலர் ஹார்ட் எத்தனை பேர் போடுறீங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலயமா நான் பார்க்க தெரிஞ்சுக்க போகிறேன். இந்த அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் அந்த போடுற கமெண்ட்ஸில் எத்தனை பேர்த்துக்கு அந்த விவசாயத்துக்கு ஆர்வம் காட்டுறாங்க அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்க போகிறேன். ஏன்னா நாம் வந்து சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, நிறைய விஷயம் வீடியோலாம் பேசியிருப்பேன். என்னென்னா நம்ம பாசிட்டிவான விஷயம் இந்த மாதிரி விவசாயத்தை பற்றியும் சரி, சில ஃபுட்டை பற்றியும் சரி, நம்ம லைவில் அது சொல்கிறது அதை பற்றி ஒரு ரிவ்யூ எடுத்து போட்டாலையும் பெருசாக அந்த வியூஸ் போகிறதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த என்னென்னா ஆப்போசிட், அதாவது நெகட்டிவான நியூஸ், அதாவது இந்த ரெட் லைட் ஏரியா, இந்த வேறு ஒரு இந்த விஷயம் அந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது சும்மா தாறு மாறாக வியூஸும் பிச்சுக்கும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். சாரி, சிரமத்தை கொஞ்சம் மன்னிக்கிறோம். ஏன் வெயிட் பண்ண சொன்னோன்னா, கொஞ்சம் இந்த பாத்திலேருந்து கொஞ்சம் தண்ணி இந்த பக்கம் இந்த பாத்தி வெட்டி வச்சேன். அதனால் கொஞ்சம் நம்ம கேமரா கரெக்டாக இது பண்ணி பிடிக்க முடியாது, ஏன்னா தண்ணிக்குள்ளே விழுந்துடும். ஏன்னா எங்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு செல்லு மட்டும்தான். இந்த செல்லை வச்சு தான் அப்படியே நான் பொழப்பு ஓடிட்டுருக்கேன். ஏன்னா இந்த கடலக்காய், அதாவது நிலக்கடலை, இது வரத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் ஆகும் இந்த காய் வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி மாதிரி உடஞ்சி போகுது அங்கங்கே. இது என்ன ஒரு சிரமம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி கட்டுறது தான் ரொம்ப ஒரு சிரமம். ஏன்னா அங்கங்கே உடஞ்சிட்டு போவோம். கரெக்டாக நம்ம என்ன பேச வந்தோம் அப்படி அந்த ஒரு டாபிக், அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்கிரிப்ட் நம்மளே மைண்ட் மைண்ட் செட் வச்சுருப்போம், இதுதான் பேசணும் அப்படின்ட்டு. திடீர்னு தண்ணி அங்கே உடஞ்சி போயிட்டுருக்கோம். உடனே அந்த என்ன பேசுனா மறந்து போயிடுவோம். அது மாதிரி தான் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை ரெண்டு தடவை தண்ணி அந்த மாதிரி உடஞ்சி போச்சு. ஏன்னா நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா தண்ணி சீக்கிரம் இந்த வயல் ஃபுல்லாக பாய்ச்சி முடிக்க முடியாது. ஏன்னா வெயில் சரியான வெயில், அப்படியே தாறு மாறாக அப்படியே அடித்து கொளுத்துது. உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்கள், அப்படியே சுட்டு எரிக்குது. அந்த அளவுக்கு வெயில், பயங்கர வெயில். அவ்வளோ ஒரு சொன்னது நிற்க முடியல. எனக்கு அதாவது தண்ணி கட்டுனா ஈவினிங் டைம், அதாவது ஒரு நாலு மணிக்கு, இல்லைனா பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு அந்த வாரம் தண்ணி கட்டோம்னா சீக்கிரம் தண்ணி கட்டி முடிச்சிடலாம். ஏன்னா அந்த வெயில் தெரிவிச்சிக்காது. ஏன்னா மேபின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா மக்கள் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வில்லேஜில் கஷ்டப்படுறவங்க வந்து பெருசாக வந்து சிரமப்படுறதில்ல. வந்து இந்த வெயில் அந்த மாதிரிலாம் எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. ஏன்னா அவங்களுடைய கான்செப்ட் என்னென்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஒர்க்கை இன்றைக்கி முடித்தாதான் அடுத்த நாள் அந்த களை அடுத்து களை வரப்போடல இந்த வய இந்த வயல் ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகும் அப்படிங்கிற அவங்களோட கான்செப்ட், அது ஒரு மைண்ட் செட்டில் அவங்க வச்சுப்பாங்க. அதனால் வந்து வச்சுக்கோங்களேன், வெயில மழையை பார்க்காம அவங்க அந்த காட்டில் வந்து கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஏன்னா நம்மளால் வந்து சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, நான் இந்த தண்ணி கட்டுறது மட்டும் தண்ணி கட்டுவேன். மீதி பார்த்தீங்கன்னா இந்த காவாய் செதுக்கிறது, அப்புறம் இந்த ஓரம் இந்த வரப்போகிறோம், இந்த மாதிரி தான் வரப்போகிறோம், பில்லுலாம் பிடுங்கிறது, இது மட்டும் தான் என்னோடய வேலை. ஆனால் இதில் வந்து இந்த களை பிடுங்கிறது, இந்த கொத்துற வேலை நம்மளால் ஆகாது. ஏன்னா அது உமிஞ்சிக்கிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா கரெக்டாக ஈவினிங் வந்து அவங்க அந்த வேலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த இடுப்பு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு தாங்காது, நம்மளுக்கு தாங்காது. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏன் அந்த அளவுக்கு அப்படி கஷ்டப்படுறாங்க, இடுப்புலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களும் உடஞ்சி போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த வில்லேஜ் மக்கள் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நிறையா வீடியோவில் நான் ஷார்ட் வீடியோலும் சரி, ஒரு ஃபுல் கண்டென்ட் வீடியோவும் சரி, நான் அந்த வீடியோவோ அவங்க கொத்துற அந்த களை போடுறதும் சரி, அவங்க எப்படி வேலை செய்கிறாங்கன்னு எடுத்து போட்டு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் என்னென்னா பெருசாக வந்து யூஸ் எதுவும் ம்ஹும், போன மாதிரி எதுவும் தெரிவிச்சிக்காது. ஆனால் பட் என்ன பண்ணுறது, நம்ம அந்த யூஸ்க்காக போடல, அவங்களோட உழைப்பும் இந்த மக்கள், வில்லேஜ் மக்கள் எப்படி அந்த பயிர் எந்த அளவுக்கு கொண்டு வராங்க, எப்படி நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு வீடியோவை எடுத்து போடுறேன். அவ்வளோதான். இதோடைய என்னுடைய காண எப்படி சொன்னால் என்னுடைய மனசாட்சிக்கு படி ஒரு நல்ல விஷயம், ஒரு கெட்ட விஷயம் பண்ணாலும் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் என்ன கெட்ட விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எனக்கு தெரியாது. பட்டு ஆனால் அப்படி ஏதோ கெட்ட விஷயம் பண்ணியிருந்தேன்னா மறக்காமல் அதுவும் உங்கள் வாயால் சொல்லுங்கள். ஏன்னா விஷயம் எதுவுமே மூடி மறைச்சி பெருசாக நம்ம சாதிக்க போகிறது கிடையாது. ஓப்பன் டு ஓப்பன் பேசினா எவ்வளையோ நம்ம சாதிச்சுட்டு போகலாம். இந்த பசுமையான ஒரு தோட்டம், இந்த குட்டி தோட்டம், இதுதான் எங்களுடைய வயல். இதில் கஷ்டப்படுற இதெல்லாம் பட்டாம்பூச்சி பாருங்கள், செம்மையாக பறக்குது. வேறு லெவலில் ஏர் லெவலாக இருக்குது. தண்ணி ஏறி முடிக்கல, ஏறிச்சு நினைக்கிறேன். சரி, டாட்டா பாபாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க? க்ரீன் கலர் ஆகட்டும் ரெட் கலர் ஆகட்டும் பார்க்குறேன், வெயிட் பண்ணி பார்க்குறேன்.